4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்குள்ள சுக்கிரனுக்கு 4ஆம் இடம் அப்படின்றது திக்பலம் அடையக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இது மாதிரியான ஒரு விஷயங்களை குறிக்கிறது. ஸோ நல்ல வசதியான ஒரு வீடு இருக்கும், நல்ல காரு, பங்களா, வாசனை திரவியங்கள், நல்ல லக்ஸுரியான லைஃபு, ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி இதில் சுக்கிரன் இருக்கவங்க நல்ல பால், தயிர், நெய் இந்த மாதிரியான விஷயங்களை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல மதிப்பு மிக்க குடும்பம் அமையிறது, நல்ல லைஃப் பார்ட்னர், நல்ல குழந்தைகள் பிறக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க பெரும்பாலுமே ஒரு நல்ல சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதே சுக்கிரனுக்கு நீச்சஸ்தானமாக இந்த இடம் வரக்குள்ள ஜாதகர் சோம்பேறியாகி அதே மாதிரி எந்த சுகமும் இல்லாத ஒரு மனிதராக, எப்போ பார்த்தாலும் உடலில் நோய் பிரச்சனை, உடம்புல ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு இருக்கிற ஒரு நபராகவும் இருப்பாங்க.